பொன்னேரி மீடியா நேயர்களுக்கு வணக்கம். மீஞ்சூர் கால்வாயில் உள்ள கழிவுகளை கைகளால் அள்ளும் அவலம். மீஞ்சூர் பேரூராட்சியில் ஒப்பந்த முறையில் வேலை செய்யும் ஊழியர்களுக்கு எந்தவித பாதுகாப்பு உபகரணங்களும் இல்லாமல் அதிநவீன முறையில் கழிவுகளை கைகளால் அள்ள வேண்டிய நிலை. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் பேரூராட்சியில் கடந்த சில தினங்களாக, அதாவது மழை பெய்து கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் கால்வாய்களை தூர்வாரும் பணி நடைபெற்று வருகிறது. அதுவும் அதிநவீன முறையில் எந்தவித பாதுகாப்பும் இல்லாமல் கழிவுகளை மனிதன் கைகளால் அள்ளி அதை எடுத்து செல்லும் நிலை உள்ளது. கழிவுகளை அகற்றுவதற்கு ஈடுபடும் தொழிலாளர்கள் சரியான பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாமல் இந்த வேலையை செய்கின்றனர். குறிப்பாக இவர்கள் அனைவரும் வயது முதிர்ந்தவர்கள். அதுவும் 1000 ரூபாய் கூலிக்காக ஒப்பந்த அடிப்படையில் இந்த பணியை இவர்கள் கடந்த ஒரு மாதமாக செய்வதாக கூறுகின்றனர். இதன் காரணமாக இந்த பகுதியில் உள்ள கடைகளில் துர்நாற்றம் வீசுவதாக மக்கள் புகார். அருகில் உள்ள கடைகளில் இருக்கும் ஆட்களுக்கு துர்நாற்றம் தாள முடியவில்லை என்றால் அதை அள்ளும் இந்த அப்பாவி மக்களின் நிலை உண்மையில் பரிதாபம். கடந்த காலங்களில் மீஞ்சூர் பகுதியில் பெரும்பாலான கால்வாய்களை சரியான முறையில் தூர்வாராத நிலையில் ஆங்காங்கே தண்ணீர் தேங்கி மழைக்காலங்களில் தண்ணீர் சரியாக போக முடியாமல் மக்கள் அவதிப்படுகின்றனர். திருவள்ளூர் மாவட்ட செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் குமார்.
அண்ணா, பேரூராட்சி வேலை செய்றீங்களா இல்லை டெம்பரரி வேலை செய்றீங்களா? மீஞ்சூர் பேரூராட்சிலையா? மீஞ்சூர் பேரூராட்சி டெம்பரரி. டெம்பரரியா? என்ன ஒரு நாளைக்கு எவ்வளோ கிடைக்கும்? 1000 கிடைக்கும்ல? மீஞ்சூர் பேரூராட்சி கொடுப்பாங்களா? எத்தனை நாளாக இருக்கிறீங்க? ஆ, என்ன? இல்லை இல்லை, இந்த வேலை மீஞ்சூர் பேரூராட்சியில் எத்தனை நாளாக செய்றீங்க? ஆ ஆ, ஒரு மாதம் இது மாதிரி வாடுறீங்க, கையிலே வாடுறீங்க. இல்லை சேறு மாதிரியே தெரியலையே இது. இது என்ன? ஆ ஆ, ஹோட்டலேருந்து. ஆ, இந்த ஹோட்டலேருந்து வருது. செப்டி டேங்க் மாதிரி இருக்கு. ஆ.